காங்கிரஸ் பார்ட்டியோடைய யோசனை எப்பவுமே திருப்திப்படுத்துறதுல தான் இருந்திருக்கு. ஓட் பேங்கோடைய அரசியல்ல தான் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு காங்கிரஸ் மத்தியில ஆட்சி புரியும் போது அவங்களோட எல்லாத்தையும் விட முதல்ல செஞ்ச காரியங்கள்ல ஒண்ணு, தேர்தல்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்க செஞ்ச முதல் காரியம், ஆந்திர பிரதேஷ்ல எஸ்சி அப்புறம் எஸ்டி காரங்களுக்குடைய ரிசர்வேஷனை குறைச்சு முஸ்லீம்களுக்கு ரிசர்வேஷனை கூட்டுறதுக்கான முயற்சி. இது ஒரு பைலட் ப்ராஜெக்ட். இத காங்கிரஸ் நாடு பூரா செயல்படுத்த முயற்சி பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ள காங்கிரஸ் நாலு முறை ஆந்திர பிரதேஷ்ல முஸ்லிம் ரிசர்வேஷனை கொண்டு வர முயற்சி பண்ணுச்சு. ஆனா சட்ட சிக்கல்களால, சுப்ரீம் கோர்ட்டோடைய விழிப்புணர்ச்சினால அவங்க எந்த திட்டத்தோட அங்க போனாங்களோ அத முடிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் இத இந்திய அளவுல செயல்படுத்த முயற்சி நடந்தது. எஸ்சி, எஸ்டி அப்புறம் ஓபிசிக்கு கிடைச்ச அதிகாரத்தை பறிச்சுட்டு ஓட்டு பேங்கோடைய அரசியலுக்காக மத்தவங்களுக்கு கொடுக்கிற ஆட்டத்தை ஆடினாங்க. காங்கிரஸுடைய இந்த முயற்சிகள் எல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். இவங்க எல்லாரும் அரசியல் அமைப்போட அடிப்படை உணர்வுகளுக்கு எதிரானவங்க. ஆனா காங்கிரஸ் அரசியலின் அமைப்பை பத்தி கவலையே படல. பாபா சாஹிப் அம்பேத்கரை பத்தி மதிக்கவே இல்ல. கர்நாடகாவோடைய பிஜேபி அரசாங்கம் எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சப்போ நாங்க செஞ்ச முதல் காரியம், அவங்க எஸ்சி எஸ்டி கிட்டேந்து எந்த கோட்டாவை பறிச்சு முஸ்லிம்களுக்கு கொடுத்தாங்களோ அத நாங்க நீக்கிட்டோம். அப்புறம் அதுக்கான உரிமையாளர்கள் யாரோ அவங்கள பாதுகாத்தோம். அப்போ காங்கிரஸ் நாடு முழுக்க கொந்தளிச்சிருச்சு.